கேமரா ஓபன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு தூண், ஒரு வீடு, உட்கார்ந்துருக்கா எங்க அம்மா கண்ணகி. சர சரன்னு சத்தம் கேக்குது, யாரோ வீட்டுக்குள்ள வர்றாங்க. அப்படி யாரும் வீட்டுக்குள்ள வந்துட முடியாது. வந்துட்டாங்க, வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. நான் சொல்லுவது சிலப்பதிகாரம். இப்படி பாக்குறா, இப்படி அண்ணாந்து பாக்குறா, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. கேவல, சாரி கோவல 12 வருஷமா போயிட்டாங்க. இல்ல போய் எவளோடைய வாழ்ந்து புள்ள பெத்திருக்காங்க. திரும்பி வரான், வந்து இப்படி நிக்கிறான். அவ பாக்குறா, ஒண்ணும் செய்யலைங்க அந்த அம்மா, ஒரு கண்ணீர் கிடையாதுங்க. நாம என்னங்க பண்ணுவோம் அப்படி யாராவது? நான் நினைச்சு பாருங்க, என்ன பண்ணுவோம் நாம? அவ என்ன பண்ணான் தெரியுமா? உட்காந்துரு கண்ணகி எந்திரிக்கிறா. ஐயோ இந்த